ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் சுய பரிதாபம். என் ஆத்மாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. அவர் சமூகத்து இரட்சிப்பின் நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன். சங்கீதம் 42வது அதிகாரம் 5வது வசனம். கைஸ் என்னும் ஒரு சிறுவன் தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தபோதே குறைமாத குழந்தையாகத்தான் பிறந்தான். எனவே பிறந்ததிலிருந்து மேலும் சில வாரங்கள் மருத்துவமனையிலேயே அவன் நாட்களை கழிக்க வேண்டியது அவசியமாயிற்று. அவனது வளர்ச்சியுடன் வியாதியும் சேர்ந்தே வளர்ந்தது. பள்ளிக்கு செல்லும் பருவம் வந்தது. ஆனால் பள்ளி பருவத்துடனே அலர்ஜியும் ஆஸ்துமாவும் சேர்ந்தே வந்தது. இருப்பினும் மிகுந்த போராட்டத்திற்கும் மத்தியில் பள்ளிக்கு சென்றான். பள்ளிக்கு சென்ற பிறகும் பலவிதமான வியாதிகளால் அவதிப்பட்டான். ஓர் இரவில் அவன் அம்மாவிடம், அம்மா, எல்லா நாளும் நான் இவ்வாறு நோயிலே வாழ்வது எனக்கு மிகவும் வேதனையாக இருக்கிறது என்று கூறினான். அவனது அம்மா அவனை ஓர் டாக்டரிடம் கூட்டிச் சென்றார்கள். அந்த சிறுவன், டாக்டர், எல்லா நாட்களிலுமே நான் வியாதியிலே வாடுவது ஏன் என்று டாக்டரிடம் வேதனையுடனும் தன் வியாதிக்கான உண்மையான காரணத்தை கண்டறியும் ஆர்வத்துடனும் கேட்டான். அவன் உடலை காட்டிலும் அவனது உள்ளம் அதிகமாக பாதிக்கப்பட்டிருப்பதை அந்த டாக்டர் அவனுடைய பேச்சிலிருந்து கண்டுகொண்டார். எனவே தண்டுவடத்தில் வியாதியோடு போராடி கொண்டிருந்த ஓர் நோயாளியின் வீட்டுக்கு அவனை அழைத்துச் சென்றார். அந்த பெண்ணின் தசைகள் வேலை செய்ய இயலா தன்மையை டாக்டர் அவனிடம் கூறினார். அவளிடம் கைஸ் சற்று உரையாடினான். அந்த பெண் தன் குறைகளை சொல்லி புலம்பாமல் தான் தட்டச்சு பழகி கொண்டிருப்பதாக கூறினாள். மற்றொரு வீட்டில் பார்வையிழந்த ஒருவர் மிகவும் வேகமாக மிதி விரிப்பு பின்னிக்கொண்டு இருப்பதை பார்த்தான். இன்னொரு இடத்தில் ஒரு பெண் தனக்கு பக்கவாதம் இருந்த போதிலும் தன் கணவனுக்கும் 2 குழந்தைகளுக்கும் இரவு உணவு தயாரிப்பதை பார்த்தான். இவையெல்லாம் பார்த்த மாத்திரத்தில் கைஸ் டாக்டரிடம், எனக்கு காணப்படும் வியாதி மிகவும் சிறியது, என்னால் முடியக்கூடிய காரியங்களை நான் செய்ய போகின்றேன், இனி ஒருபோதும் நான் எனக்காக கவலைப்பட மாட்டேன் என்று கூறினான். கைஸ் தனக்குத்தானே கொண்டிருந்த கழிவிறக்கத்தை அன்றிலிருந்து விரட்டிவிட்டு ஆக்கப்பூர்வமாக செயல்பட தொடங்கினான். உள்ளத்தில் ஏற்பட்ட பூரிப்பு உடலிலும் நல்ல முன்னேற்றங்களை கொண்டு வந்தது. வியாதி அவனை விட்டு விலக ஆரம்பித்தது. நம்மை காட்டிலும் அதிகமாக துன்பத்தில் இருப்பவர்களின் நிலைமையை நாம் நினைத்து பார்க்கலாம். கழிவிறக்கத்தை துரத்துவோம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.